தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு போனாங்க. நியூஸ் என்ன வந்ததுன்னா, சென்னையே வெறிச்சோடி இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் சென்னைக்கு வந்து அல்லது சென்னை போன்ற நகரங்களில் வந்து தான் வேலை செய்கிறாங்க. இந்த முப்பது நாளுக்குள்ள போற சரிபார்க்கிற வாக்காளர்களுக்காக போகிற அதிகாரிகள் அந்த வாக்காளர் இல்லை, எனவே உங்க பேரை நாங்கள் வந்து சேர்க்க முடியாதுன்னு சொன்னா நீங்க கிளைம் எப்போ போடுவீங்க? அப்ஜெக்ஷன் எப்படி தெரிவிப்பீங்க? இப்போ இந்த வாக்களிக்கும் உரிமையை யாரெல்லாம் வாக்காளர்களாக இருக்க வேண்டும், யாரெல்லாம் வாக்களிப்பதற்கு தகுதியற்றவர்கள் அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள் என்கிற இந்த முப்பது நாட்களுக்குள்ளாக ஒரு நாளுக்கு ஐநூறு வாக்காளர்களை பிஎல்ஓ சந்திக்கணும்னு சொல்றாங்க. நீங்க வந்து இது ஹைலி இம்ப்ராக்டிகபிள்.
SIR க்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்துல உள்ள சண்முகம் அவர்கள் ஒரு ரிட் மனு போட்டிருக்கிறாரு. இந்த வழக்கோட நிலை அப்படிங்கிறது இப்ப எப்படி இருக்கு?
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இந்த SIR என்கிற முறையை எதிர்த்து வழக்கு தொடுத்திருக்கிறார். இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதில் மக்களுக்கு உரிமை இருக்குது. அது எப்படி கொடுக்கப்படுதுன்னா, நீங்கள் வாக்களிக்கும் உரிமையின் மூலம் நீங்கள் விரும்புகிற அல்லது யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையை தேர்தல் ஆணையத்தின் மூலம் வாக்களி வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதன் மூலம் அதை நீங்கள் நிறைவேற்றலாம். இப்போ இந்த வாக்களிக்கும் உரிமையை யாரெல்லாம் வாக்காளர்களாக இருக்க வேண்டும், யாரெல்லாம் வாக்களிப்பதற்கு தகுதியற்றவர்கள் அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள் என்கிற ஒரு ஒழுங்கமைப்பு முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள முப்பது நாட்களுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை நாங்கள் சரிபார்த்து இவர்கள் வாக்களிக்க உரிமை பெற்றவர்களா என்பதை ஆவணம் செய்து முடிவெடுக்க வேண்டிய அதிகாரத்திற்கான நடைமுறை தான் இந்த SIR என்பது. இந்த முப்பது நாட்களுக்குள்ளாக ஒரு நாளுக்கு ஐநூறு வாக்காளர்களை பிஎல்ஓ சந்திக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இது ஹைலி இம்ப்ராக்டிகபிள். ஒரு நாளில் ஒருத்தவரை நீங்கள் பார்க்கணும், அவருக்கு படிவத்தை கொடுக்கணும், அவர் படிவத்தை வந்து நிரப்பி உங்கள்கிட்ட கொடுக்கணும், அந்த படிவத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதிலுக்குரிய ஆவண ஆதாரங்களை நீங்கள் சமர்ப்பிக்கணும். அந்த ஆவண ஆதாரங்கள் உண்மைதானா என்பதை வாங்குகிற நபர் சரிபார்க்கணும். இதையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு பேரை பார்த்தாதான் நீங்கள் முப்பது நாட்களுக்குள்ளாக இந்த ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை நீங்கள் சரிபார்க்க முடியும். முப்பது நாட்களுக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் இந்த வேலைக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த முப்பது நாளில் ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை சந்திப்பதற்கு அங்கன்வாடி ஊழியர்கள் பயன்படுத்தப்பட போகிறார்கள், அரசு ஊழியர்கள் பயன்படுத்தப்பட போகிறார்கள், ஆசிரியர்கள் பயன்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த ஒரு மாதம் அவங்க மற்ற வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை ஏன் எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்குன்னா, பொதுவாக வாக்களிக்கும் உரிமையை நிர்ணயப்படுத்துவது அல்லது உறுதிப்படுத்துவது என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், Representation of the People Act nineteen fifty இருக்குது. அதே போல் Registration of Electorals Rules nineteen sixty இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு சட்டத்தின் கீழையும் சார் என்கிற நடைமுறையை அறிமுகப்படுத்தினால் அல்லது வாக்காளர் என்கிற தகுதியை நிர்ணயப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான வழிமுறை திட்டங்களை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொன்னால், அதை பாராளுமன்றத்தில் கெசட் நோட்டிஃபிகேஷன் மூலம் வெளியிட்டு விவாதத்திற்கு உள்ளாக்கி அந்த நடைமுறையை இம்ப்ளிமெண்ட் பண்ண வந்திருக்கணும். அடிப்படையாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களையே தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட அதிகார அமைப்பு கொண்ட நிறுவனம். அந்த தனிப்பட்ட அதிகார அமைப்பு கொண்ட நிறுவனம் தேர்தல் ஆணையத்திற்கென்று என்ன உரிமை இருக்குது, என்ன கடமை இருக்குது, என்ன அதிகார வரம்பு இருக்குன்றதை இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிறது. நீங்கள் இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் ஒரு செயல்முறையை கொண்டு வருவதற்கு முன்பாக அந்த சட்டத்தின் கீழ் ஏதேனும் நடைமுறை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் நீங்கள் விவாதம் பண்ணீங்களா? பண்ணலை. இதுக்கு ஏதாவது ஒரு சட்ட பேக்கிங் இருக்கா? எந்த லீகல் பேக்கிங்கும் இல்லை. சரி, முப்பது நாளுக்குள்ள நீங்கள் வந்து ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சரிபார்க்கணும்னா இது வந்து சரிபார்க்க முடியுமா? இது வந்து நியாயமான ஒன்றா இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி. இன்னொன்று, இந்த முப்பது நாட்களுக்குள்ள இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்மையில் கூட நீங்கள் வந்து தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு போனாங்க. நியூஸ் என்ன வந்ததுன்னா, சென்னையே வெறிச்சோடி இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் சென்னைக்கு வந்து அல்லது சென்னை போன்ற நகரங்களில் வந்து தான் வேலை செய்கிறாங்க. இந்த முப்பது நாளுக்குள்ளே போகிற சரிபார்க்கிற வாக்காளர்களுக்காக போகிற அதிகாரிகள் அந்த வாக்காளர் இல்லை, எனவே உங்கள் பேரை நாங்கள் வந்து சேர்க்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் கிளைம் எப்போ போடுவீங்க? அப்ஜெக்ஷன் எப்படி தெரிவிப்பீங்க? சரி, நீங்கள் வந்து நான் ஃபார்மை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்னாலஜ்மெண்ட் முறை இந்த சார் நடைமுறையில் இருக்கா? கிடையாது. ஒருவேளை நான் வந்து விண்ணப்ப படிவத்தை எழுதி கொடுத்துட்டேன், கொடுத்ததுக்கு நீங்கள் ஏதாவது அக்னாலஜ்மெண்ட் தரீங்களா? தர்றதில்ல. நாளைக்கு ஒருவேளை நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணி யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கணும், ஒரு காலத்தில் வாக்காளர்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் யார் வாக்காளர்களாக இருக்கணுங்கிற நடைமுறை தான் இந்த SIR நடைமுறை. எனவே சட்டத்திற்கு புறம்பான ஒன்று இது. எந்த லீகல் பேக்கிங்கும் இல்லாமல் கொண்டு வரப்பட்டிருக்கிற நடைமுறை. இந்த நடைமுறை சாத்தியமான ஒன்றா? சாத்தியப்படுத்துவதற்கான காரண காரியங்களை சொல்லியிருக்கிறீங்களா? முப்பது நாளைக்குள்ள ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் பேரை சந்திப்பது என்பது நடக்காத ஒன்று. அவசர அவசரமாக இப்படி ஒரு தேர்தல் முறையில் தேர்தல் முறையில் வாக்காளர்களின் உரிமையை பாதிக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற ஒரு சட்ட உரிமையாக இருக்கிற வாக்காளர் உரிமையை பாதிக்கிற வகையில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதுவும் சட்ட நடைமுறையை பின்பற்றாமல் இந்த முறையை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அடிப்படை உரிமைகளுக்காக, தமிழக குடிமக்களின் உரிமைகளுக்காக, இந்திய குடிமக்களின் வாக்காளர் உரிமையை காக்க வேண்டும், இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதில் குடிமகனின் பங்கும் இருக்க வேண்டும், அது வாக்களிப்பதன் மூலம்தான் இருக்க முடியும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய Tamil மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அதே போல தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்றக் கழகம் இதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து மற்ற கட்சிகளும் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஏன்னா இந்த SIR நடைமுறையை பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சியாக ஒன்றியத்தில் இருக்குது, ஒன்றிய அரசாங்கம். அந்த கட்சியே இந்த SIR நடைமுறையை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம்னு நீதிமன்றத்தில் எந்த மனுவும் தாக்கல் பண்ணல. ஆனால் இந்தியாவிலேயே தமிழகத்தை சார்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்கனைசராக இருக்கிற ஜெயக்குமார் தான் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் SIR ஐ ஆதரிக்கிறோம் என்று நாம் தாக்கல் செய்திருந்த வழக்கில் எங்களையும் ஒரு தரப்பினராக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஏடிஎம்கே ஒரு மனு செய்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீங்கள் SIR ஐ ஆதரிப்பதாக இருந்தால் அதற்கென்று தனியாக ஒரு ரிட் பெட்டிஷனை தாக்கல் பண்ணுங்க, இவர்கள் கேட்கிற கோரிக்கை வேறு, இவர்கள் கேட்கிற பரிகாரம் வேறு, நீங்கள் கேட்கிற பரிகாரம் வேறு, எனவே இம்ப்ளீடிங் பெட்டிஷனை எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியும், இது தள்ளுபடி செய்யப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொன்னாங்க. உடனே ElectionCommission ஆஃப் இந்தியா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து கவுண்டர் போடுறோம், காரணம் BJP என்கிற கட்சிக்கு பதிலாக அதிமுக இருக்கிறது என்பதற்கு BJP ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிற Election கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய கவுன்சில் உடனே வந்து என்ன சொல்கிறாருன்னா, சுப்ரீம் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொன்ன உடனேயே, இல்லை இல்லை நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் இதை எதிர்த்து போட்டவங்களுக்கும் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் பண்ணுறோம், அதற்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கலாமே அப்படின்னு உடனடியாக Election கமிஷனுடைய வக்கீல் வந்து அப்படி சொன்னதால் அதில் எந்த உத்தரவும் போடாமல் இப்போ விசாரணை தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இதை விசாரித்தவுடன் இரண்டு வார காலத்திற்குள்ளாக, அதாவது இருபத்தி நான்காம் தேதிக்குள்ளாக தேர்தல் ஆணையம் பதில் மனு தாக்கல் செய்யணும். இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் இதில் வந்து இறுதி விசாரணை நடத்துவோம். அதே போல் பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் இந்த SIR முறையை எதிர்த்து வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதாக நாங்கள் அறிகிறோம். எனவே பல்வேறு உயர்நீதிமன்றங்கள் வேறு வேறு தீர்ப்பு கொடுத்துவிட வேண்டாம், இது உச்சநீதிமன்றம் விசாரிக்க இருக்கிறது. எனவே மற்ற உயர்நீதிமன்றங்கள் இந்த SIR நடைமுறையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க வேண்டாம் என்று சொல்லி இந்த எஸ்ஐஆரினுடைய சட்ட செல்லுபடி தன்மை குறித்து இருபத்தி ஆறாம் தேதி விசாரிக்கப்படும்னு விசாரணையை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த நிலுவையில் நீதிமன்ற வழக்கு இருக்குது.